வணக்கம் உறவுகளே, இன்றைய காணொளி யார் பற்றியதென்றால் சமூக வலைத்தளங்களிலே மிகவும் பிரபல்யமான நபராக வலம் வந்து கொண்டிருக்கின்ற SK Krishna பற்றியதாகத்தான் அமையப் போகின்றது. அன்று அனைவராலும் தூக்கி கொண்டாடப்பட்ட SK Krishna அவர்கள் இன்று அனைவராலும் விமர்சனத்துக்கு உட்படுகின்ற நபராக காணப்படுவதற்கு அவர் பற்றி வெளிவந்த சர்ச்சைக்குரிய வீடியோவே பிரதான காரணமாக அமைகின்றது. SK Krishna பற்றி ஆதரவாகவும் எதிர்மறையாகவும் பலர் தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்த வண்ணம் இருக்கின்றனர். SK உண்மையிலே தவறான நபரா அல்லது தவறான நபராக சித்தரிக்கப்பட்டாரா? SK Krishna வந்து நாங்கள் முற்று முழுதாக ஒரு தவறான நபராக வந்து குறிப்பிட முடியாது. காரணம் என்னென்றால் புலம்பெயர்ந்த தேசத்தில் இருக்கின்ற நபர்கள் தான் அவரை ஒரு தவறான நபராக இன்றைக்கு மாற்றி இருக்கின்றனர். புலம்பெயர்ந்த தேசத்தில் வாழுகின்ற மக்களின் அறியாமையை தனது நலனுக்காகவும் தனது குடும்பத்தின் நலனுக்காகவும் பயன்படுத்தி அதில் வெற்றி கண்ட ஒரு உன்னதமான மனிதன் தான் வந்து SK Krishna. SK ஒரு நல்ல மனிதன் என்று சொல்வதை விட ஒரு நல்ல நடிகன் என்பது அவரை பற்றி ஒரு சுருக்கமான விளக்கமாக இருக்கும். அவர் மாத்திரமல்ல, அவற்றை குடும்பத்தில் இருக்கிற எல்லாருமே நல்லா கதைக்கக்கூடியவர்களாகவும் நல்லா நடிக்கக்கூடியவர்களாகவும் இருப்பதனால் வெளிநாட்டில் இருக்கிற மக்களுடன் தந்திரமாக கதைத்து நிறைய பணங்களை பெற்று இன்றைக்கு ஒரு உல்லாசமான வாழ்க்கையை வந்தவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இது அறிந்தும் புலம்பெயர் தேசத்தில் இருக்கிற மக்கள் அவர்களை இன்று நம்புவதுதான் வந்து ஒரு பெரிய முட்டாள்தனமாக வந்து இருக்குது. அவர் மற்றவர்களின் இயலாமையினை பணம் சம்பாதிப்பதற்கான ஒரு வழிமுறையாக வந்து பின்பற்றுகின்றார். அவருடைய தவறான செயற்பாடுகளுக்கு குடும்ப உறுப்பினர்கள் மாத்திரமல்லாது வெளி மாவட்டத்தைச் சேர்ந்த சில நபர்களும் வந்து அவருக்கு துணை நிற்கின்றனர். அவர் தன்னுடைய செயற்பாடுகளுக்காக நலிவடைந்த தரப்பினரை வந்து பயன்படுத்துவது மாத்திரமல்லாது தனது மாவட்டத்தைச் சேர்ந்தவர்களை எப்போதும் தன் கூட வைத்திருப்பதில்லை. SK Krishna அவர்கள் நகைச்சுவையாக வந்து கதைத்து மற்றவர்களை இலகுவாக கவரக்கூடிய ஆற்றல் கொண்ட ஒரு மனிதன். தன் மீது வைக்கப்படுகின்ற எதிர்மறையான விமர்சனங்களை கூட நேர்மறையான விமர்சனங்களாக மாற்றும் உத்தி தெரிந்த ஒரு நபர். சமூக மட்டத்திலே எப்பொழுதெல்லாம் SK கிருஷ்ணாக்கு எதிராக வந்து கருத்துக்கள் வந்து முன்வைக்கப்படுகின்ற பொழுது SK Krishna அவர்கள் அதை இலகுவாக வந்து கையாண்டிருக்கின்றார். குறிப்பாக வந்து தனக்கு எதிராக வந்து சமூக மட்டத்திலே கருத்துக்கள் பரவுகின்ற பொழுது நகைச்சுவை பாணியிலே வந்து அதை எதிர்கொண்டு அதை நேர்மறையான விமர்சனமாக வந்து மாற்றி இருக்கின்றார். அதே நேரம் இவருடைய இந்த செயல்பாடுகளுக்கு வந்து இவருடைய குடும்ப உறுப்பினர்களும் வந்து உறுதுணையாக வந்திருந்திருக்கின்றார்கள். உங்களுக்கு தெரியும், SK கிருஷ்ணாவினுடைய குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே வந்து யூடியூப் சேனல் வந்து வைத்திருக்கின்றார்கள். அவர்கள் வந்து தங்களுடைய யூடியூப் சேனலிலே வந்து SK கிருஷ்ணாக்கு ஆதரவான கருத்துக்களை வந்து பதிவு செய்வதன் மூலம் வந்து அவருக்கு எதிரான எதிர்மறையான அந்த விமர்சனங்களை வந்து நேர்மறையான விமர்சனங்களாக மாற்றி இருக்கின்றார்கள். எஸ்கே என்ற ஒரு தனி மனிதன் மாத்திரமில்லை, எஸ்கேயோட வந்து அவர்களுடைய குடும்பம் வந்து இணைந்து செயற்படுகின்றமே தான் வந்து இன்று அவருடைய மிகப்பெரிய ஒரு வெற்றியாக வந்து நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். உங்கள் அனைவருக்குமே வந்து ஒரு சந்தேகம் இருக்கும், டெய்லர் டு ரிச் மேன் அண்டு என்னென்று ஒரு டெய்லர் கடையில் உதவியாளராக தொழிற்பட்ட நபர் வந்து இன்றைக்கு பல கோடிகளுக்கு வந்து அதிபதியாக இருக்கிறார் என்று உங்களுக்கு தெரியும். ஆரம்பத்தில் வந்து கிருஷ்ணா அவர்கள் வந்து யூடியூப் சேனலை வந்து ஆரம்பிக்கல வந்து அவர் வறிய நிலையிலான் வந்திருந்தார். அவற்றை வீடியோ வேண்டும் வந்து அதை பிரதிபலிக்கின்ற வகையில் வந்து இருந்துச்சு. எப்போ வந்து கிருஷ்ணா வந்து ஹெல்பிங் வீடியோ செய்ய ஆரம்பித்தாரோ அப்போது வந்து அவற்றை வீடியோ பார்த்துட்டு வந்து புலம்பெயர் தேசத்தில் இருக்கிற நிறைய மக்கள் வந்து பணங்களை வந்து அனுப்பினார்கள். இந்த அனுப்பப்பட்ட பணத்தில் வந்து ஒரு தொகை வந்து பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு போச்சே தவிர ஏனைய வந்து கிருஷ்ணாவினுடைய வங்கி கணக்குக்கு தான் வந்து போனது. இதை வந்து அறியாது புலம்பெயர் தேசத்தில் இருக்கிற மக்கள் வந்து திருப்ப திருப்ப வந்து கிருஷ்ணாக்கு வந்து உதவி செய்யப்பாட்டை மேற்கொள்வதற்காக வந்து பணத்தை வந்து அனுப்பிச்சினம். அந்த பணம் வந்து தவறான வழிமுறையில் வந்து பயன்படுத்தப்பட்டுச்சுது. அதன் மூலம்தான் வந்து கிருஷ்ணா வந்து கோடீஸ்வரனாக வந்து உருவானார். இதுதான் வந்து உண்மை. நிறைய சொத்துக்களுக்கும் வந்து அதிபதியாக வந்து உருவெடுப்பதற்கும் அவர்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் வந்து வீடுகளை கட்டி உல்லாசமாக வந்து வாழ்வதற்கும் வந்து புலம்பெயர் தேசத்தில் இருந்து அனுப்பப்பட்ட பணமே வந்து காரணம். இவருடைய சொந்த உழைப்பின் மூலம் எந்த ஒரு சொத்துக்களும் வந்து வாங்கப்படவில்லை. புலம்பெயர் தேசத்தில் உள்ள உறவுகள் வடகிழக்கு பகுதியில் காணப்படுகின்ற உண்மையான நிலவரம் புரியாது உதவி செய்கின்றோம் என்ற பேரில் தவறான நபர்களுக்கே வந்து பணத்தை வந்து அனுப்புகின்றீர்கள். உண்மையான ஏழைகளை வந்து நீங்கள் வாழ வைக்கவில்லை, திருட்டு கும்பல்களையே வந்து வாழ வைக்கின்றீர்கள் என்பதை ஒருபோதும் மறந்துவிட வேண்டாம். ஒரு உதவி வீடியோ போடப்படுகின்ற பொழுது அதை பார்த்துவிட்டு புலம்பெயர்ந்த தேசத்தில் உள்ள நிறைய பேர் பணத்தை அனுப்புகின்றீர்கள். அதில் ஒரு சில உதவிகளே ஏழைகளிடம் செல்கின்றது, ஏனைய உதவிகள் அவர்களின் வங்கி கணக்குக்கே செல்கின்றது. இதுவே இங்கு நடைபெறுகின்ற உண்மையான நடைமுறையாக வந்திருக்கின்றது. இது புரியாது புலம்பெயர்ந்த தேசத்தில் உள்ள சில நபர்கள் குறித்த மோசடி கும்பலுக்கு ஆதரவாக முகநூல் வாயிலாகவும் சமூக வலைத்தளங்கள் ஊடாகவும் ஆதரவான கருத்துக்களையும் நியாயப்படுத்தல்களையும் வந்து மேற்கொண்டு வருகின்றீர்கள். பணம் பத்தும் செய்யும், அவர்களிடம் காணப்படுகின்ற பணம் தவறான நியாயப்படுத்தல்களுக்கு மாத்திரமே வந்து பயன்படும். இந்த வீடியோவினை பார்வையிட்டு விட்டு ஆரோக்கியமான விமர்சனங்களையும் நீங்கள் முன்வைக்கலாம், எதிர்மறையான விமர்சனங்களையும் நீங்கள் முன்வைக்கலாம். உண்மையிலே இந்த வீடியோவானது பதிவு செய்யப்பட்டதன் நோக்கம் சமூக விழிப்புணர்வை ஏற்படுத்துவது மாத்திரமே தவிர எந்த ஒரு தனிநபரினையும் விமர்சிப்பதோ இழிவுபடுத்துவதோ உண்மையான நோக்கம் கிடையாது.